உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா, உலகத்திலேயே கட்டஞ்சி எடுத்த தற்குறிங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அணிலை பத்தி தான் பேச போறோம். ஏன் அந்த அணிலை பத்தி பேசணும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். நாம எங்கேங்க பேசுறோம், அவங்களா பேச வைக்கிறாங்க.
TVK தான் இன்னைக்கு இந்தியாவையே ஆண்டுகிட்டு இருக்கு. சீமானா இவ்வளவு தைரியமா நீங்க சொல்றீங்களா? இது முடிக்க நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க? இளைஞர்களை வச்சு பண்றேன், இளைஞர்களை வச்சு அந்த புரட்சி பண்ண.
அதாவது மதுரையில் நடக்கிற மாநாட்டுக்கு, மதுரையில் நடக்கிற அந்த மாநாட்டு திடலை பார்க்க மக்கள் கூட்டம் வெள்ளமா போறாங்களாம். அவங்க வெள்ளமா போனானே சக்கரையா போனானே அது மேட்டர் இல்லை. அங்க போன மக்கள் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம மைக்கு நீட்டினோன்னா ஆர்வ கோளாறுல ஏதோ ஒன்று சொல்லி போடுறாங்க. அப்படி ஒரு அக்கா தேவையில்லாம வாங்கி விட்டுருக்குறாங்க. அதுவும் அவங்க ஒரு இஸ்லாமிய பெண், அவங்க பேசுறத என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியல. அதாவது செய்தியாளர் அந்த அக்கா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, சீமான் அண்ணன் வந்து இப்போ விஜயை வந்து மேடையில் ஏதாவது பேசிட்டாங்க, போதா குறைக்கு தவெக தொண்டர்களை அணில்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் டிவிக்கேன்னு சொல்லிட்டாங்க, இதை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அந்த அக்காவும் என்ன சொன்னார் அவரு, TVK டிவிக்குன்னு சொன்னாரா? ஆமாம், TVK TVK, அதாவது நாட்டை ஆள்ற பிரதமரே டீ வித்தவர் தானே, அதனால நாங்களும் டீ விற்கிற கூட்டம் இந்தியாவையே ஆள போறோம் அப்படின்றத சீமானே சொல்லியிருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, சீமானே இந்த நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டாங்க. அதாவது அங்க இருக்கிற தற்குறிங்க கேட்டிருந்தா எனக்கு பிரச்சனையே கிடையாது. அதாவது போதையில ஒருத்தன் போய் சேர்ந்துருப்பான் அந்த கட்சியில, அப்புறம் சினிமா போதையில அங்க போய் சேர்ந்துருப்பான், அதனாலதான் நம்ம தற்குறி அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த அக்கா, அது குறிப்பா இஸ்லாமியர் அந்த அக்கா சொன்னதுதான் நம்மளுக்கு வேடிக்கையா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாட்டோட நடப்பு அந்த அக்காவுக்கு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு இந்த சினிமா மோகம் அவங்கள மறைச்சிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியா இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு நம்ம மட்டும்தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய இயக்கம் போராட்டம் பண்ணுவோம். ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறது பெரிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஏகப்பட்ட தரப்புல இருந்து நம்மளுக்கு அழுத்தம் வரும் அப்படின்னு சில கட்சிகள் பின்வாங்கும். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செஞ்சே ஆகணும்னு கட்டும் போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு அண்ணன், எங்கள் அண்ணன், அவரை பார்த்து இஸ்லாமிய பெண் இந்த அக்கா சொன்னது வேடிக்கையா இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு இந்த அக்கா அந்த சினிமா மோகத்துல மூழ்கி இருக்கிறாங்க, நம்ம இஸ்லாமிய சொந்தங்களை சிறைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு கடுமையா போராட்டம் பண்ணது அண்ணன் சீமானும் நாம் தமிழ் கட்சி உறவுகளும் கூட தெரியாம இவ்வளவு வெள்ளந்தியா இருக்கிறாங்க. அதாவது சிறுசுங்க தற்குறியா இருக்கலாம், ஆனா பெருசுங்களும் தற்குறியா இருக்குதுன்னு நினைக்கிறப்ப தான் கஷ்டமா இருக்குது. இந்த ஓட்டெல்லாம் நம்மளுக்கு உளுந்தா கூட இது செல்லாத ஓட்டு அப்படிதான் நம்ம கணக்கெடுத்துக்கணும். ஏன்னா எந்த புரிதலுமே இல்லாத இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு எந்த நாட்டை காப்பாற்ற போறாங்க? இப்படி கூத்தாடி பின்னாடி தான் போகணும். இவங்க விஜய்க்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டு. இதே மதுரை மாநாட்டில் ஐயா விஜய் அவர்கள், தளபதி அவர்கள் இஸ்லாமியர் விடுதலை பத்தி பேசிடுவாரா? இல்ல பேச முடியுமா? அந்த அளவுக்கு துணிச்சல் இருக்குதா? இது இந்த இஸ்லாமியர் அக்கா அவங்க கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஆனா அண்ணன் சீமானை பத்தி இவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாகவேங்க தாவக்கள் எல்லாமே தற்கொலை தான். அதுல இன்னொரு பொண்ணு ஒண்ணு பேட்டி எடுக்கிறாங்க.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? என்ன விஷயங்கள் என்ன
விஜய்ங்க, அவர் இருக்காருங்க. அவருக்கு மேல என்னங்க வேணும்? அவருக்கு மேல எதுவுமே வேண்டாம். அவர் தான் எல்லாமே.
நீங்க என்ன பண்றீங்க? என்ன படிக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிட்டு
நான் லா படிச்சிட்டு இருக்கேன். செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன். லா படிச்சிட்டு இருக்கேன்.
அந்த பொண்ணு சொல்லுது, ஐயோ நான் தளபதியை பார்த்தா மட்டும் போதும், எனக்கு அவர் தான் வேணும், அவர் தூரத்துல இருந்து பார்த்தா கூட எனக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் என்னடா வேடிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல எங்க அம்மா நிக்கிறாங்க. எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நீ படிச்சு தவெக கட்சியில போய் இணையணும், அதுக்காக தான் உன்னை நான் படிக்கவே வைக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணோட அம்மாவும் சொல்றாங்க. அட குடும்பமே தற்குறியா இருப்பீங்களா?
நான் ஃபியூச்சர்ல லா படிக்கிறதே கட்சியில சேரணுன்றதுக்காக தான். விஜய் அவர்களுக்காகவே தான் நான் லா படிக்கிறேனே. அதுவும் எங்க அம்மா சொன்ன காரணம், நீ படிச்சுட்டு விஜய் அவர்கள் கட்சியில நீ ஜாயின் பண்ணணும், மக்களுக்காக நீ வந்து.
அவங்க அம்மா கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை லா படிக்க வச்சிருக்கிறாங்க. அதுதான் இருக்கிறதுலே கொடுமையான விஷயம். அந்த பொண்ணு நான் லா முடிச்ச உடனே தாவக்கல்ல சேர்ந்து இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணுவேன். என்னம்மா பண்ணுவ? நீ லா படிக்கிறதே வேஸ்ட். ஒரு லா படிக்கிற பொண்ணுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கணும், எந்த அளவுக்கு சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். நம்ம தளபதி ஐயா புலிப்படத்துல ஒரு 15 கோடி வரி கட்டாம ஏமாத்தி விட்டுருக்கிறாரு. ஐயா கார் வாங்கிருக்கிறாரு, சொகுசு கார், அந்த காருக்கு வரி கட்டாம ஏமாத்திருக்கிறாரு. அப்போ வரி கட்டாத இந்த ஆளே ஒரு குற்றவாளி. நீ அந்த குற்றவாளி கூடயே போய் நான் லா படிச்சு அந்த கட்சியில சேர்ந்து நான் கட்சி பயணி தொடருவேன், எங்க தாவைக்கால தான் என் கட்சி பணி தொடரும் அப்படின்ற. இதுல இருந்தே தெரியலையே நீ எவ்வளவு பெரிய தற்குறின்னு. ஏன் இவங்களை நம்ம பேசுறோம் அப்படின்னா, நல்லா படிச்ச பிள்ளைங்களா இருக்கிறாங்க, ஆனா முட்டாள் தற்குறியா இருக்கிறாங்க. அதான் व्यசனம்.
தளபதினா காப்பு, தமிழக வெற்றி கழகம் தான் இன்னைக்கு டாப்பு. 2026ல எதிர்கட்சி வைப்பாங்க மக்கள் ஆப்பு, சீன் போட்ட கட்சி கிடைக்க போது கேப்பு, முறியதா மாப்பு, தளபதி தான் என்னைக்குமே டாப்பு. நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு. 2026ல தமிழக வெற்றி கழகம் தான் வின்னு. புரியுதா நம்ம கண்ணு.
அதாவது சிறுசுக்கு தான் அறிவில்லைன்னு பார்த்தா, ஏங்க அங்க இருக்கிற பெருசுங்களுக்கும் அறிவு இல்லை. இவங்களெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இவ்வளவு பேர் நம்ம தமிழ்நாட்டுல முட்டாளவே இருப்பாங்களா அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொடிக்கம்பம் ஏத்துனாங்க பார்த்தீங்களா, அந்த கொடிக்கம்பம் சாஞ்சி போச்சு. அது ஒரு கார் மேல விழுந்துக்குது. அந்த காரோட உரிமையாளர் பாவம் அழுகுறாரு, கண்ணீர் விட்டு கதறாரு. சாப்பாட்டுக்கு போன டைம்ல இப்படி ஒரு விபத்தாகி போச்சு, என்னோட நம்பிக்கையே என் காரு தான். ஏன்னா அவர் கார் வந்து வாடகை ஓட்டுற ஆள், அதனால அவர் கதறாரு. அவர் எந்த விதத்தில் நம்ம ஆறுதல் சொல்றேன்னு தெரியல, பட் இருந்தாலும் அந்த கட்சி ஏதாவது அவருக்கு நிதி அளிச்சா பரவாயில்ல, சந்தோஷம் தான். ஆனால் சேருக்கே காசு தர மாட்டானுங்க, இவங்க காருக்கு காசு தருவாங்களா அப்படின்னு ஒரு யோசனை. இதுல இன்னொரு துயர சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தம்பி கல்லூரி மாணவன் தவெக மதுரை மாநாட்டுக்கு ஆசை ஆசையாக பேனர்லாம் அடித்து எடுத்து கட் அவுட்டு கட்டுறப்ப கரண்ட் அடித்து இறந்துட்டார். அவங்க குடும்பம் இப்போ என்ன எப்படி இருக்கும்? அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அவங்களை எந்த விதத்தில் நம்ம ஆறுதல் சொல்லுவோம்? இப்போ இந்த ஆள் மதுரைக்கு வந்திருக்கிறாப்புல, சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்திருக்கிறாப்புல. இந்த நியூஸு மீடியாவில எல்லாம் வெளியில் பரபரப்பாக வந்திருக்குது. அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதானே? அந்த தம்பியோட தந்தையும் தாயும் பார்த்து ஆறுதல் சொல்லாமல்ல? உங்கள்கிட்ட தான் கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. அந்த தம்பிக்கு சகோதரி இருக்குதா? இல்லை அவங்க என்ன ஏழ்மையான குடும்பமா எப்படின்னு பார்த்து ஒரு நிதி உதவி அந்த குடும்பத்துக்கு தகுந்தது போல் ஒரு நிதி உதவி கொடுத்துருந்தா சந்தோஷம். நீ மிகப்பெரிய சுயநலவாதின்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் உன் பின்னாடி இருக்கிற கூட்டத்துக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படிங்கிறது தான் எங்களோட மன வருத்தம். இறுதியாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாநாடே ஒரு முட்டாள்தனமான மாநாடு. ஒரு பக்கம் அண்ணா, ஒரு பக்கம் எம்ஜிஆர், நடுவுல தலை இவரு தளபதி. திராவிடம் எங்க பிறந்ததோ அந்த திராவிடத்தை நீ தோளுக்கு மேல வச்சுக்கிட்டு நான் நாட்டை காப்பாற்ற போறேங்கிறியே, நீ எவ்வளவு பெரிய தற்குறி. உனக்கு ஓட்டு போட ஒரு கூட்டம் வந்து நிக்குது பாரு, அதுங்க எவ்வளவு பெரிய தற்குறி கூட்டம். அதாவது உலகத்திலேயே கட்டஞ்செடுத்த தற்குறி கூட்டம்னா அது தவெக கூட்டம் தான்.